Sheelu கிச்சன்லேருந்து சேமியா மசாலா உப்புமா பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி பழமாக மிக்சியில் நல்லா அடித்து வச்சுருக்கேன். மசாலா பொடி வந்து காஷ்மீர் சில்லி பொடி அரை ஸ்பூனு, வீட்டில் அரைச்ச மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு, மஞ்சள் பொடி அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்புக்கு வந்து வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து நாலு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று மட்டும் நறுக்கி வச்சுருக்கேன் நாலாக. இஞ்சி கொஞ்சோண்டு சின்ன பீஸு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதுதான் நமக்கு தாளிப்புக்கு. நம்ம கடாயில் தேங்காய் எண்ணெய் ஐம்பது எம்எல் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். நம்ம வச்ச வெங்காயம் பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து விட்ருவோம். இஞ்சி எல்லாத்தையுமே நல்லா வதங்கணும். இது வந்து ஒரு கோல்டன் கலராக வரக்கூடாது, லைட்டாக கலர் மாறினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம மசாலா பொடியை சேர்த்து விட்ருவோம். இது லேசாக ஒரு வதக்கு பச்சை வாடை போகட்டும், கருகாமல் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றி விட்டுருவோம். கல்லுப்பு தான் போடுறேன். இது நல்லா வதங்கட்டும் தக்காளி. தக்காளியெல்லாம் நல்லா பேஸ்ட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். எந்த கப்புக்கு சேமியா எடுக்கிறோமோ அதுக்கு ஒன்றே கப்பு தண்ணி ஊற்றலாம். இப்போ ஒரு கப்பு ஊற்றுறேன், ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. சேமியா போட்டு விட்டுறலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு மூடி விட்டுருவோம். அப்போ தான் நல்லா வெந்து வாசமாக இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இன்னும் மூடி போட வேண்டாம், இப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் தான் சேர்க்குறேன். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். சேமியா மசாலா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சேமியா மசாலா உப்புமா செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எதுவுமே சட்னியோ எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்லாம். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.